அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் அண்ணாச்சி கடையில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லிட்டு நிறைய விநாயகர் சிலையாக வாங்கி வச்சுருந்தாரு. பார்க்கவே அழகாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கிருஷ்ணர் இருக்கார் பாருங்கள், கிட்டத்தில் போய் பார்க்கும்போது பயங்கர க்யூட்டாக இருக்காங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. பார்த்துட்டு என்னால் சும்மா வர முடியல. சரி, கையில் ஃபோன் வச்சுருந்தேன்னா வீடியோ எடுக்கலான்னு சொல்லி நானே எடுத்தேன். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு எல்லா விநா விநாயகர் சிலையும். இல்லாத கலர்னு ஒன்றும் இல்லைங்க, எல்லா கலர்லேயும் விநாயகர் சிலை இருந்துச்சு. அதுவும் என்ன சொல்கிறது, பார்க்கும்போதே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி எப்படி இருக்குது. இந்த கலர் கலராக இருக்குதுல்ல, அந்த இதெல்லாம் வந்து ஒரு சில வந்து இந்த பவுடர் மாதிரி இருக்குமா, அதை அச்சில் ஊற்றி அந்த மாதிரி வைக்கிறதான் அந்த கடையில் இருந்தவங்க சொன்னாங்க. கருப்பு கலரில் அங்கிட்டு இருக்க விநாயகர் பார்த்திங்கன்னா தூக்குனாக்கா வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அது மண்ணில் செஞ்சது. இதெல்லாம் நான் தூக்கி பார்த்தேன், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. அப்போ தான் தம்பி சொன்னாப்புல, இதெல்லாம் கெமிக்கல் பவுடரில் செஞ்சு அச்சில் ஊற்றி வச்சு அப்படியே எடுத்துருவாங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எல்லா ஃபெஸ்டிவல் மோடில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Happy Vinayagar Chaturthi. Thanks for வாட்சிங்.